என் மிகுந்த அன்பிற்குரிய பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள், வாழ்த்துகள். இயல் ஏழு இயல் ஏழுல கடந்த வகுப்புல கவிதை பேழையில் இருக்கக்கூடிய அதிசய மலர் அப்படின்ற கவிதை தொகுதியை பார்த்தோம். அதோடைய தொடர்ச்சியாக இயல் ஏழுல இருக்கக்கூடிய மற்றும் ஒரு கவிதை பேழையை இன்னைக்கு வகுப்புல நாம பார்க்க போறோம். நம்ம நாட்டுப்புற இலக்கியங்கள் அப்படின்னு சிலவற்றை சொல்றோம்ப்பா. அந்த நாட்டுப்புற இலக்கியங்கள் என்ன சொல்லுது அப்படின்னா, அடித்தட்டு மக்கள், இப்ப பண்டைய காலத்துல இலக்கியங்களா இருக்கட்டும், இப்ப அஹ் சிலப்பதிகாரமா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி தோன்றிய காவியங்களா இருக்கட்டும், இது எல்லாமே யாரை பத்தி பாடும் அப்படின்னா, ஒண்ணு கடவுளை பாடும், இல்லைன்னா அரசரை பாடும், அல்லது அதற்கு அடுத்த நிலையில இருக்கக்கூடியவங்களை பாடும். எளிய மக்களுடைய அந்த நிலையை சில இலக்கியங்கள் புறக்கணித்தன, சில இலக்கியங்கள் பாடாம போயின. அப்படி பாடாம போன எளிய மக்கள், இப்ப நம்மளுடைய ஒரு ஒரு கூலி தொழிலாளி, ஒரு பூ விற்கக்கூடிய பெண், அல்லது தன்னுடைய தெரு ஓரங்கள்ல இட்லி விற்கக்கூடிய பெண், அதாவது இதெல்லாம் நம்ம சாதாரண மக்கள், நாம நம்மளோடு ஒரு நடுத்தர குடும்பம்னு சொல்றோம் பார்த்தீங்களா, நம்மளுடைய வாழ்க்கையை பாடக்கூடிய இலக்கியங்களை அஹ் பார்க்கும்போது நமக்குள்ள மட்டுமே ஒரு பெருமிதம் வரும். ஏன்னா நான் நினைச்சத அல்லது என்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய செய்திய அந்த கவிதை சொல்லுது அப்படின்னா, அல்லது அந்த பாடல் சொல்லுது அப்படின்னா, அதற்கு என்னுடைய வரவேற்பு அதிகமா இருக்கும். இப்ப ஏன் நம்ம அஹ் திரையில வந்து ஒரு நாயகனை பார்த்து நம்ம ரொம்ப மனம் லகிக்க போறோம்னா, நான் பேச முடியாத சில சிந்தனைகளை, நான் எதிர்த்து கேட்க முடியாத ஒரு செய்தியை என்னை சார்ந்து அல்லது எனக்குள் ஒருவனாக இருந்து ஒருத்தர் பேசும்போது அது உள்ளபடியே நான் என்ன செய்யறேன், அதை பாராட்டுறேன். அப்ப நம்மளை பற்றி, அதாவது இயல்பான மனிதர்களை பற்றி, எளிய மனிதர்களை பற்றி, ஆஹ் அதாவது என்னது, நம்ம வறுமை கோட்டிற்கு கீழே வாழக்கூடிய எளிய மக்களுடைய அந்த நிலையை சில கவிஞர்கள் பாடுனாங்க. அந்த கவிதைகள்ல அந்த கவிதைகள்ல என்னன்னா எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த மக்களுடைய பரிதாப நிலை, அந்த மக்களுடைய எளிய நிலை, அவங்களுடைய வாழ்க்கை முறையை சொல்லும் போது அந்த கவிதை மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அது சமூகத்துல. அந்த வகையில தான் தேயிலை தோட்டப்பாட்டு அப்படின்னு முகமது இராவுத்தர் அப்படின்னு ஒருத்தருடைய அருமையான கவிதை தொகுப்பை தான் இந்த பாடத்துல நம்ம பார்க்க போறோம். பாருங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட பஞ்சத்தினாலும் வெள்ளையர் வஞ்சத்தினாலும் ஆங்கிலேயரின் குடியேற்ற நாடுகளில் தமிழர்கள் கரும்பு தோட்ட தொழிலாளர்களாகவும் தேயிலை தோட்ட கூலிகளாகவும் புலம்பெயர்ந்தனர். இப்ப ஊட்டி, நீலகிரி அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அங்கெல்லாம் என்னன்னா தேயிலை தோட்டம். அப்ப ஆரம்ப காலகட்டத்துல இந்த வெள்ளையர்கள் என்ன செஞ்சாங்கன்னா தேயிலை தொழிலுக்கு நம்ம நாட்டை முத முதல்ல எப்படி வந்து பிடிச்சாங்க, வணிகம் செய்வதற்காக நம்ம வெள்ளையர்கள் நம்ம நாட்டை வந்து பிடிச்சாங்க. அப்ப நம்ம நாட்டுடைய செல்வ வளங்களும் நம்ம நாட்டுடைய இயற்கை வளங்களும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சு போக நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய இந்த அரசர்கள்ட்ட இருக்கக்கூடிய சிறு சிறு சண்டைகளை மிக பெரிதாக்கி அது மூலமாக நம்மை நா நம் நாட்டை இந்த ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தினாங்க. அப்ப என்ன செய்யறாங்கன்னா அவங்க என்ன செய்யறாங்க, கல்வி, வேலை வாய்ப்பு ஆஹ் அப்படின்னு சிலவற்றை, மருத்துவம், இவற்றையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வழங்கி நம்மளை என்ன செய்யறாங்க அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய நிலங்களுக்கு வரி கேட்கிறது, நம்ம அவங்ககிட்ட அந்த நிலங்களை தன்வகப்படுத்திட்டு நம்மையே அடிமை தொழில் பார்க்கறதுக்கு கூப்பிடுறது, இப்படி பல வேலைகளை வெள்ளையர்கள் செஞ்சாங்க. அப்ப இதத்தான் பாரதி என்ன செஞ்சாரு அப்படின்னா நடிப்பு சுதேசிகள், நம்ம நாட்டு மக்களுடைய வாழ்க்கை நிலையை அவரு சொன்னாரு. நடிப்பு சுதேசிகள்னா வெள்ளையர்கிட்ட போய் கூலிகளாக இருக்கிறது. வெள்ளையர்கள்ட்ட சிலர் என்ன செஞ்சாங்க, ஆஹ் நமக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றதுக்காண்டி அவங்ககிட்டயே போய் அடிமைகளாக மாறினாங்க. ஆனா சிலர் தன்னோட அடிமைகளாக மாறினாலும் நமக்கு எப்படி சுதந்திரம் கிடைக்கும், என்னைக்கு சுதந்திரம் கிடைக்கும்னு ஏங்கி தவிச்சாங்க. நம்மளையே சில பேர் அவங்ககிட்ட போய் கங்காணிகள் என்று சொல்லி வேலை பார்த்து கொண்டு அவங்க வந்து எடை இடைத்தரகர்கள் மாதிரி இருந்து கொண்டு நம்ம அவங்கள தோய் தேயிலை தோட்டத்துக்கு அப்புறம் கரும்பு தோட்டத்துக்கு கூலியாளிகளாக போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு உறைவிடம் கொடுத்துருவாங்க, தங்கக்கூடிய இடம் கொடுத்துருப்பாங்க. அது பாத்தீங்கன்னா அட்டைப்பூச்சி இருந்த இடமா இருக்கும், அல்லது ஆஹ் மிகப்பெரிய விஷப்பூச்சிகள் இருக்கக்கூடிய இடமா இருக்கும். இப்படி இவங்ககிட்ட கொஞ்சம் தொகையை கொடுத்து அவர்களுடைய வறுமையை காரணம் காட்டி சில தொகையை கொடுத்து அந்த தொகைக்கு பதிலாக அவர்களை இத்தனை ஆண்டுகள் நீங்க இந்த கரும்பு தோட்டத்துல இருக்கணும், தேயிலை தோட்டத்துல இருக்கணும் அப்படின்னு ஒப்பந்த கூலிகளாக நம்ம சொல்றோம்ல கான்ட்ராக்ட் பேசிஸ்ல என்ன செய்யறாங்கன்னா தங்க வச்சிருவாங்க. அவங்க ஏதாவது ஒரு அவசர தேவைக்கு, இப்ப பிள்ளைக்கு முடியல வைத்தியம் பார்க்கணும் பணம் வாங்கிட்டாங்கன்னு வைங்க, அந்த வறுமையவே காரணமா பயன்படுத்தி அந்த அதுக்கு அளவுக்கு அதிகமாக வட்டி. அப்ப அவங்களுக்கு அவங்களுடைய பார்க்கக்கூடிய உழைப்பு அதிகமா இருக்கும். காலையில இருந்து விடிய காலமிலிருந்து ஆஹ் இரவு வரையும் வேலை பார்ப்பாங்க. ஆனா அவர்களுக்கு குடிப்பதற்கு ஒரு கொஞ்சம் தண்ணி கொடுப்பாங்க அல்லது கொஞ்சோன்னு உணவு கொடுப்பாங்க. அது அவர்களுடைய ஒரு நேர பசிக்கு கூட காணாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய கொடுமையை நடத்தி இருந்திருக்காங்க. இதை நீங்க பரதேசி என்ற திரைப்படத்துல பார்க்கலாம். அந்த ப அந்த படத்துல நம்மளுடைய இயக்குனர் பாலா அவர்கள் அதை அழகா காட்சி காமிச்சிருப்பாரு. நீங்க போய் பாருங்க. அப்படி ஒரு இடத்துல இருந்து தன்னுடைய இன்னொரு இடத்திற்கு சொந்த வீடுகளை விட்டுட்டு அல்லது சொந்த தாய் மண்ணை விட்டுட்டு வேற இடத்திற்கு போகக்கூடியவர்கள் தேயிலை தோட்ட கூலிகளாகவும் புலம்பெயர்ந்தனர். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல விட்டு இன்னொரு இடத்துக்கு போறாங்க. துன்பக்கேணியில் அகப்பட்டவர் ஆயினர். துன்பம்னா அவர் கேணினா கிணறு, அந்த துன்ப கிணற்றுக்குள்ள மீண்டு வர முடியாதவர்களாக அகப்பட்டு கொண்டவர்களாக இருந்தார்கள். விளிம்பு நிலை வாழ்வு துயரம் தோய்ந்தது. அவர்கள் விம்மி விம்மி அழுத குரலை காற்று கேட்டிருக்கலாம். இந்த விம்மி விம்மி விம்மின்னு பாரதியார் வந்து கரும்பு தோட்டத்துல வேலை பார்க்கக்கூடிய பிஜு தீவு, அதுல வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பத்தி பாட்டு எழுதியிருக்கிறாரு. அந்த கரும்பு தோட்ட கூலிகள்ல வந்து அந்த வெள்ளையர்கள் வந்து அந்த பெண்களை அவ்வளவு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு அவர்களுடைய கற்பை சூறையாடி அவர்களை ஒப்பந்த கூலிகளாக மாற்றி, அதெல்லாம் எவ்வளவு நம்ம நாட்டுல பஞ்சம் பிழைக்க வந்த அவன் நம்மளையே என்ன செய்யறான், அடிமைப்படுத்த ஆரம்பிச்சுட்டான். அப்ப அவர்கள் வெளியே சொல்ல முடியாத, ஏன்னா அடக்குமுறை சமூகமாக இருந்துச்சு, நாம வந்து அடங்கி போற சமூகமாக மாறிட்டோம். அவர்கள் விம்மி விம்மி அழுத குரலை காற்று கேட்டிருக்கலாம். தஞ்சமும் இல்லாத அவர்கள் நிலையை பாரதி பாடினார். அதான் கரும்பு தோட்டத்திலே அப்படின்னு பிஜு தீவுல வேலை பார்க்கக்கூடிய பெண்களை பத்தி பாடினாரு பாரதி. வெகுசனங்களிடையே, வெகுசனம்னா மக்களிடையே, சாதாரண மக்களிடையே கும்மி பாடல்களாக வந்த இத்தகைய சிறு நூல்கள் இத்துயரத்தை பேசின. அப்ப இந்த கும்மி பாடல்கள் என்ன செய்யுது அப்படின்னா மக்களுடைய இயல்பான துயரத்தை, அதான் வெகுசன இலக்கியம்ன்றோம். வெகுசன இலக்கியம்னா இப்ப வெறுமனையே சாஸ்திரிய சங்கீதம், கர்நாடக சங்கீதம் இல்லாம அதுல என்ன ஆகும், ஏதோ ஒரு இசைக்காக, அதாவது தன்னுடைய நல்லா சாப்பிட்டுட்டு தன்னுடைய அந்த ஜீரணத்திற்காக போய் அந்த மேடை கச்சேரிகளை கேட்கக்கூடியவர்கள் போக தன்னுடைய உழைப்பு முழுவதுமாக உழைத்து விட்டு பறையாட்டம், கும்மி ஆட்டம் இதெல்லாம் பார்க்கிறாங்கல்ல, கேட்கிறாங்கல்ல. இதெல்லாம் என்னன்னா தன்னை போல ஒருவன் அந்த இடத்துல திரையில ஆடும் போதும் அல்லது பார்க்கும் போதும் உள்ள மக்களுக்கு, அந்த வெகுசன மக்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி கிடைக்கும். அப்ப அவர்களுடைய பொழுது போக்குவது போக சமுதாய மாற்றமும் அங்கே நிகழும். அதைத்தான் இந்த முகமது ராவுத்தருடைய இந்த பாடல் நமக்கு சொல்லுது. பாருங்க, நம் பாடப்பகுதி நம் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ள கும்மி பாடல்கள் குறிச்சுக்கோங்கப்பா. இது ஒரு கும்மி வடிவத்துல கொடுக்கப்பட்ட பாட்டு. பாரத மக்களின் பரிதாப சிந்து என்ற தேயிலை தோட்ட பாட்டு, குறிச்சுக்கோங்க, தேயிலை தோட்ட பாட்டு என்னும் நூலிலிருந்து எடுத்தாளப்பட்டவை. மக்கள் இயல்பாக தங்கள் வாழ்வில் ஏற்படும் தாக்கங்களை பாடல்கள், கதைப்பாடல்கள் உள்ளிட்ட இலக்கிய வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றனர். பல்வேறு அப்ப மக்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தாக்கம். அப்ப ஒருத்தை வந்து நம்மள வெளி வெளிநாட்டுல இருந்து ஒருத்தை வந்து நம்மளை அடிமைப்படுத்துறான்னா அது எவ்வளவு பெரிய தாக்கம் நமக்கு. அப்ப இதை வெளிப்படுத்துறது எந்த இலக்கியம்? இது வந்து அந்த காலத்துல இலக்கியங்கள் வரல. அப்ப எளிய இலக்கியங்களாக, அதைத்தான் வாய்மொழி பாடல்கள்னு சொல்றோம். வாய்மொழி பாடல்கள் நமக்கு நம்மளுடைய நிலைய நம்மளுடைய நிலையை எடுத்து சொல்றது. பாருங்க, மக்கள் இயல்பாக தங்கள் வாழ்வில் ஏற்படுத்தும் தாக்கங்களை பாடல்கள், கதைப்பாடல்கள் உள்ளிட்ட இலக்கிய வடிவங்களில் வெளிப்படுத்துகின்றனர். பல்வேறு பொருட்கள் பற்றிய பல்வேறு பொருட்கள் பற்றிய வெளிப்பாடல்கள் மெல்லிய தாளில். அப்ப அதை வெளிப்படுத்துறதுக்கும் ரொம்ப அதை நூலாக வெளியிடுவதற்கும் மிகப்பெரிய பொருளாதாரம்லாம் இருக்காது. எனவே மெல்லிய தாளில் பெரிய எழுத்தில் மலிவான அச்சில் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில், குறிச்சுக்கோங்கப்பா, பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய இறுதியில இருந்து இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை சிறு சிறு நூல்களாக வெளியிடப்பட்டன. வெகுசன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், வெகுசன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், இதெல்லாம் குறிச்சுக்கோங்க. இதெல்லாம் இந்த நம்ம இலக்கியத்துக்கு வேறு பெயர்கள். வெகுசன இலக்கியம், முச்சந்தி இலக்கியம், குஜிலி நூல்கள், காலனா அரையனா பாட்டு புத்தகங்கள், பெரிய எழுத்து புத்தகங்கள், தெருப்பாடல்கள் என்று இந்நூல்கள் பலவாறாக அழைக்கப்பட்டன. செவ்வியல் இலக்கிய மரபு, அதாவது கிளாசிக்கல் லிட்ரேச்சர் என்று சொல்லக்கூடிய செவ்வியல் இலக்கிய மரபு பாடாத, சொல்லாத அல்லது புறக்கணித்த கருப்புகள் யாரெல்லாம் வேணான்னு ஒதுக்குனாங்களோ அந்த கருப்பொருள்களை எல்லாம் இந்த நூல்கள் பாடுபொருளாக்க மாட்டான். சொன்னேன்ல, எளிய மக்களை பாடுவது. வறுமை நிலையில இருக்கக்கூடியவங்களை யார் பாடுவா? எல்லாருமே ஆஹ் மன்னர்களையும் புலவ மிகப்பெரிய ஜமீன்தார்களை தான் பாடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க தானே என்ன செய்வாங்க, புலவர்களை ஆதரிப்பாங்க. ஆனா சாதாரண மக்களை பாடுறதுக்கு யாருக்கு மனதைரியம் வரும்? அதுதான் பாரதி செஞ்சாரு. அந்த ஒரு வடிவம் தான் இந்த பாடல். முகமது ராவுத்தர் அப்படின்றவர் கும்மி வடிவத்துல இந்த பாடல் பாடியிருக்கார். பாருங்க, ஆதியிலே நமது இந்திய தேசத்தில் ஆன பலவித கைத்தொழில்கள் மிக சாதனமாகவே ஓங்கி குடிகொண்டு சால சிறப்புடனே திகழ்ந்தே. ஆதியிலே, ஆதினா தொடக்கத்துல இருந்து நமது இந்திய தேசம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படிப்பட்ட தேசம்? பாருக்குள்ளே நல்ல நாடு நம் பாரத நாடு, அப்படித்தானே சொல்லியிருக்காரு பாரதி. ஆதியிலே நமது இந்திய தேசத்தில் ஆன பலவித, ஏன்னா கைத்தொழில்களால சிறந்து விளங்கட நாடு நம்மளுடைய இந்திய நாடு. எல்லா விதமாக ஓலை பின்னுவதில் நம்ம தான், குடிசை தொழில்கள்ல நம்ம தான், அல்லது பனை மரத்தை பயன்படுத்தி தொழில்கள் செய்யறதுல நம்ம தான். இப்படி பலவிதமான கைத்தொழில்களை ஓங்கி இருக்கக்கூடிய மிக சாதனமாகவே அதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு, அதை ஒரு பொருளாக வைத்துக்கொண்டு ஓங்கி குடிகொண்டு, ஓங்கினா உயர்ந்துன்னு அர்த்தம், ஓங்கு கூட்டல் ஈ, ஓங்கு பகுதி ஈ வினையச்ச விகுதி, குடிகொண்டு, குடிகொண்டுன்னு நம்ம வாழ்ந்து கொண்டு சால சிறப்புடன், மிகுந்த சிறப்புடன், சால என்பது உரிச்சொல் தொடர்பா, சிறப்புடனே நம் நாடு வாழ்ந்துகிட்டு இருக்க நேரத்துல நாகரீகத்திலும் ராஜரீகத்திலும் நாடெங்கும் என்னாலும் கொண்டாடிட அரும் சேகரம் போல சிறந்து விளங்கிடும் செல்வம் மலிந்த திருநாடு. நம்ம நாகரிகத்திலையும் ரொம்ப முன்மாதிரியாதான். நம்ம உழவு தொழில் வந்ததுக்கு அப்புறம் நிலையான வாழ்க்கை வாழறதுதானே, அதே ஒரு பெரிய மாற்றம் தானே. அப்ப நாகரீகத்திலும் ராஜரீகம், ராஜரீகம்னா ராஜாட்சி, ராஜ ஆட்சி, அரசாட்சின்னு சொல்றோம்ல, அதுல நாடெங்கும் நாடு எங்கும் என்னாலும் எல்லோரும் சிறப்பாக வாழுவதற்கு என்னாலுமே திருவிழாக்கள் போல அரும் சேகரம், சேகரம்னா சேமிப்பு, அருஞ்சேகரம் என்பது பண்பு தொகை, அருமை கூட்டல் சேகரம் போல சிறந்து விளங்கிடும். சிறந்து விளங்கிடும்னா சிறப்பாக விளங்கிடும். செல்வம் மலிந்த, மலிந்தனா அதிகமான, செல்வம் நிறைந்த, செல்வங்கள் நிறைந்த திருநாடு, ஒப்பற்ற நாடு, பெருமைக்குரிய நாடு நம்மளுடைய பாரத நாடு. இத்தகைய சீரும் சிறப்பும் கொண்ட நமது இந்திய தேசத்தில் அந்நியர்கள் நடுமத்தியில் வந்து குடிபுகுந்து வருமானம் கொடுத்து ரட்சித்து வரும். இத்தகைய சீரும் சிறப்பும், சீரும் சிறப்பும் என்பது எண்ணுமை. சீரும் சிறப்பும்னா இந்த பெருமையும் அந்த எழுமையும் கொண்ட நமது இந்திய தேசத்துல இந்த அந்நியர்கள் என்று சொல்லக்கூடிய வெள்ளையர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நடுமத்தியில், நம்முடைய நாட்டு நடுமத்தியில் வந்து குடிபுகுந்து வருமானம் கொடுத்து, ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய தொழில்கள் எல்லாத்தையும் இவங்க சுரண்டிட்டு என்ன செய்யறாங்கன்னா வருமானம் கொடுத்து ரட்சித்து, ரட்சித்துனா காத்து வரக்கூடிய எல்லா நம்ம நமக்கு வருமானம் கொடுத்து காத்து வரக்கூடிய கைத்தொழில்கள் யாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக காத்திருந்து சமயம் பார்த்து உள்ள அத்தனையும் கொள்ளையிட்டு கொண்டு நம்மை அற்ப பிராணி போல் செய்ததினால். அப்ப நமக்கு எதெல்லாம் இப்ப இது உழவு தொழில் நம்ம தொழில் தான். அப்ப அவன் என்ன செஞ்சிடறான், கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய எல்லா கைத்தொழில்களையும் புடுங்கி கொண்டு கொஞ்சம் கொஞ்சம் என்பது அடுக்கு தொடர் காத்திருந்து நம்ம எப்படியெல்லாம் இவங்களை வந்து எப்படி ஒரு நரி தந்திரம் செஞ்சு ஏமாத்தும் அந்த மாதிரி ஏமாற்றக்கூடியவன் அந்த வெள்ளையன், அந்த பரங்கியன். அப்ப காத்திருந்து சமயம் பார்த்து உள்ள அத்தனையும் நம்மிடம் இருக்கக்கூடிய செல்வங்கள் அத்தனையுமே கொள்ளையிட்டு கொள்ளையடித்து அபகரித்து நம்மை அற்ப பிராணி, பிராணினா மிருகம்பா, ஒரு புழு போல, ஒரு அற்ப பிராணி போல, ஒரு கீழான விலங்கு போல, அற்பம் என்றால் கீழான விலங்கு போல செய்து மாத்துறாங்க. அடுத்து பாருங்க, உண்டு பிறந்து வளர்ந்த இடந்தனில் உற்ற பலவித வேலை செய்து நாம் பெண்டு பிள்ளையுடன் கஷ்டப்படுத்தினம் பேயினும் நாயினும் கீழாகினும். உண்டு பிறந்து நாம நம்மளுடைய தாய் நிலம் இது, இந்த தாய் நிலத்துல இங்க உழவு செஞ்சு நாம உண்டு பிறந்து வளர்ந்த இந்த இடந்தனில் உற்ற பலவிதை வேலை செய்து நமக்கு என்னென்ன வேலையெல்லாம் கிடைக்குதோ எல்லாத்தையும் மரம் ஏறுவான், அல்லது ஆஹ் தொழில்கள் செய்வாங்க, இரும்பு இரும்பு காய்ச்சுவாங்க, அப்புறம் கூடை முடைவாங்க, நூல் வேலை செய்வாங்க. இப்படி எல்லாவற்ற பலவித வேலைகளை செய்யக்கூடிய நம்மை நாம் பெண்டு, பெண்டுனா மனைவி, பெண்டாட்டின்னு சொல்றோம்ல, மனைவி பிள்ளைகளிடம் என்ன செய்யறான் அப்படின்னா நம்மளை கஷ்டப்படுத்துறான். பேயினும் நாயினும் கீழாகினும். அந்த அவன்கிட்ட போய் நம்ம ஒருத்தர் மட்டும் இல்ல, அவன் குடும்ப குட்டியோட சேர்ந்து அந்த இடத்துல போய் அடிமையா வேலை பார்க்கணும். யாரோட? மனைவி மக்களோடு. அத பெண்டு பிள்ளையுடன் கஷ்டப்படுத்தினம் அப்படின்றது தன்மை ஒருமை வினைமுற்று இதுதான்.
தன்மை பன்மை வினைமுற்றி. பேயினும் நாயினும் கீழாகினும், பேய காட்டிலும், பேய்னா ஒரு பேய்னா கண்ணுக்கு தெரியாத உருவத்தை நம்ம எப்படி பாடுபடுத்துவோம், அது மாதிரி நாயையும் விட கேவலமா நம்மள நடத்துனா கீழாகினம். யாரு? நாம யார் நடத்துறது? வெள்ளையர்கள் நடத்துறாங்க. வேலைக்கு வாரீரோ என்று சொல்லி பல வித்தாரமாகவே நோட்டி சொட்டி நம்மை ஆலை கரும்பு போல் ஆட்டி குரங்காட்டும் அந்த கங்காணிகள் கூப்பிடவே. அப்ப இவங்களுக்கெல்லாம் ஒரு இடைத்தரகர்னு சொன்னில, அவங்கதான் கங்காணிகள். அந்த திரைப்படத்துல, பரதேசி திரைப்படத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். என்ன செய்வாங்க அப்படின்னா, இவங்க போய் அந்த வேலைக்கு நம்ம மக்கள்கிட்ட நம்மகிட்ட நம்மளை சார்ந்தவன், நம்மள ஒருத்தன், அவனும் தமிழனா தான் இருப்பான். அவன் போய் இந்த மக்கள்கிட்ட, ஏன்னா அவனுக்கு எல்லா வசதியும் கிடைச்சிரும், அதனால நீங்க வாங்க நல்லா வசதியா இருக்கலாம், உங்க கடன்லாம் தீந்துரும் அப்படின்னு சில பல மாய வித்தைகளை பேசி பொய் ஜாலங்களை பேசி வேலைக்கு வாரிரோ என்று சொல்லி பல வித்தாரம், வித்தாரம்னா சொல்லாச்சு, அப்ப இனிக்க இனிக்க பேசி நோட்டீஸ் ஒட்டி, ஏன்னா நோட்டீஸ் ஒட்டுறாங்கன்னா அப்பதான் மக்கள் எல்லாம் பார்ப்பாங்க, பார்த்து அவர்கள் அவர்களையே ஏமாற்றி கொண்டு நம்மை ஆலை கரும்பு, ஒரு ஆலைக்குள்ள கரும்பு போச்சுன்னா எப்படி போகுமோ அது போல குரங்கு ஆட்டுறது மாதிரி. அவன் இப்ப நம்ம குரங்காட்டி என்ன செய்வான், அவன் சொல்றபடியெல்லாம் அந்த குரங்கு ஆடும், அது மாதிரி இவன் சொல்றபடியெல்லாம் நம்ம கேட்கணும் அப்படின்னு. அதான் யாரு அந்த கங்காணி. கங்காணினா அவனுக்கு வேலை செய்யக்கூடிய, அதாவது இந்த வெள்ளையர்களுக்கு அவர்கள் ஏவக்கூடிய வேலையை செய்யக்கூடியவர், நம்மை அடிமைப்படுத்தக்கூடிய கங்காணிகள் கூப்பிடவே ஒன்றுக்கு பத்து நூறாயிரமாகவே ஒவ்வொரு கூலி சனங்கள் மீதும் மிக தண்டு முண்டுமாய் கணக்கெழுதியவர் சாகும் வரைக்கும் தலைச்சுமையாய். ஒன்றுக்கு பத்து நூறாய். இப்ப நம்ம ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு கேட்டோம்னு வைங்களேன், ஒரு ஒரு நூறு ரூபாய் கொடுத்துட்டு அந்த நூறு ரூபாய்க்கு பதில அவன் என்ன செய்வானா பத்தாயிரமா கணக்கு எழுதிடுவான். அது நம்ம படிக்காதவர்கள்னால தெரியாது. அதுதான் நம்ம வாகை சூடவா திரைப்படத்துல கூட பார்த்தோம். அப்ப என்ன செய்யறான் அப்படின்னா, அப்ப கணக்கு எழுதும் போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த கணக்கு முடிகிறது வரையும், அவன் எழுதின பொய்க்கணக்கு முடிகிற வரையும் நம்ம அவன் என்ன வேலை சொல்றானோ அந்த இடத்த விட்டு நம்ம நகல முடியாது. சுத்தி வேலி அடைச்சிருப்பான், அவனை நம்மளை கண்காணிக்கிறதுக்கு வேலையாட்கள் இருப்பாங்களா, நம்மளை ஒரு அடிமை மாதிரி நடத்துவாங்க. ஒன்றுக்கு பத்து நூறாயிரமாகவே, ஒன்னு பத்து நூறு என்று ஒவ்வொரு கூலி ஜனங்க, இப்ப நம்மளுடைய பேர் இப்ப வெள்ளையன் அப்படின்னு ஒரு பேர் வைங்க, அதை இவ்வளவு கொடுக்கணும். அந்த மக்கள் மீது மிக தண்டு முண்டாய் அப்படின்னா தாறுமாறான்னு நம்ம சொல்றோம்ல, கணக்கு எழுதி கஷ்டப்படுத்தி சாகும் வரைக்கும், இவன் சாகுற வரையும் அந்த இடத்த விட்டு வரக்கூடாது. இவன் செத்ததுக்கு அப்புறம் இவன் பிள்ளை குட்டி இருந்துச்சுன்னா அந்த பிள்ளை குட்டியும் வேலை பார்க்கணும். அந்த அளவுக்கு அடிமைப்படுத்தி தலைச்சுமையாய் அவனுக்கு தலைமேல இறக்க முடியாத சுமையை அவன் ஏற்றி பற்று வரவு குறிப்பு பேரேட்டினில் பாக்கி இருக்கும்படி எழுதி அவர் சற்றும் தயவு இல்லாமலே கூலி ஜனங்களை கப்பலிலே ஏற்றி. பற்று வரவு அந்த கணக்கு நோட்டுன்னு சொல்றோம்னு அந்த காலத்துல, இப்பதான் நம்ம எல்லாமே கணிப்பொறி வசமாயிருது. அந்த காலத்துல எல்லாமே நோட்டு தான். அப்ப நோட்டு புத்தகத்துல நான் சொன்னேன்ல, இந்த மாதிரி வெள்ளையன் சுப்பையா அப்படின்னு வச்சுக்கோங்க, அவன் பேர்ல இவ்வளவு கணக்கு இருக்கு, நீ இந்த இன்னைக்கு சம்பளத்துக்கு இவ்வளவு போயிருச்சு, நீ இவ்வளவு இன்னைக்கு, அப்ப ஒரு நாளைக்கு அவனுடைய கூலி ஒரு இருபது ரூபா இருக்கும்னு வைங்க. அந்த இருபது ரூபாய்க்கு பதிலா ரெண்டு ரூபா எழுதுவான். அப்ப அதை இன்னும் எத்தனை நாள் அவன் என்னைக்கு உயிர் போகுதோ அன்ன வரையும் அவன் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதான் பற்று வரவு. அந்த அந்த குறிப்பு எழுதக்கூடிய பேரேடு, பேரேடு என்பது பண்பு தொகை. அந்த புத்தகத்துல பாக்கி இருக்கும்படி, எப்பயுமே பாக்கி இருக்கிறது மாதிரியே இவர் கணக்குல இவ்வளவு இருக்கும்படி எழுதி அவர் சற்றும் தயவு இல்லாமல், தயவுனா இரக்கம்பா, இரக்கம் இல்லாமல் கூலி ஜனங்கள், ஜனங்கள்னா மக்கள், மக்களிலே கப்பலிலே ஏற்றி, அவங்க உங்களுக்கு எல்லாமே போக்குவரத்தெல்லாம் நாங்க பாத்துக்கிடுவோம் அப்படின்னா இவங்கள ஒரு கப்பல்ல அப்படியே எல்லாத்தையும் மொத்தமா அடைச்சு ஒரு இது மாதிரி ஒரு அடிமை குட்டிகள்ல, இந்த கன்னத்தில் முத்தமிட்டால் திரைப்படத்துல ஆஹ் வைரமுத்து அவர்கள் ஒரு பாடல் எழுதிப்பாரு, தேசிய விருது பெற்ற பாடல். அந்த பாடல் பனமரக்காடே பறவைகள் கூடே அப்படின்னு ஒரு பாடல் வரும். அந்த பாடல்லாம் கேட்டு பாருங்க. கட்டாயம் தாய் நிலத்திலிருந்து புலம்பெயரக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் அது கண்ணுல கண்ணீர் வரும். நமக்கெல்லாம் அதை பத்தியோட வழி தெரியாது. ஏன்னா நம்ம ஒரு நாள் நம்ம அம்மா அப்பாவை விட்டு பிரிஞ்சு போறது எவ்வளவு கஷ்டப்படுறோம். ஆனா இவர்கள் பிள்ளை குட்டிகளை விட்டுட்டு சில பிள்ளை குட்டியோட போய் அங்க சுதந்திரமா இல்லாம நம்ம இப்ப கொரோனால உள்ள அடைஞ்சு கிடக்குறோம், எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு. இதே போய் வேலை பார்த்துக்கிட்டே இருந்து நல்ல உணவும் இல்லாம உடையும் இல்லாம உறைவிடமும் இல்லாம நம்ம கஷ்டப்பட்டோம்னா எவ்வளவு அது அது வெளியே சொல்ல முடியாத ஒரு துயரம், அடிமை மாதிரி. அவன் என்ன சொல்றானோ அதை கேட்கணும். அப்படி அந்த மக்களை எல்லாம் கப்பலிலே ஏற்றி அக்கறை தேசத்தின் லங்கை தீவுக்குள்ளே அந்தமான் தீவு போன்ற இடத்தில் மிக சிக்கனமாகவே வெள்ளையர் தங்களின் தேயிலை தோட்டத்தில் சேர்த்துடுவார். அக்கறை தேசம், அக்கறை தேசம்னா இந்த இந்த திசையில இருந்து அந்த கரைக்கு போறது. அக்கறை தேசத்தின் இலங்கை தீவுக்குள்ளே, அந்தமானால் தான் நம்ம இலங்கை மக்கள் இன்னைக்கும் அகதிகளா இருக்கிறாங்களே, அந்தமான் தீவு போன்ற இடத்தில் மிக சிக்கனமாகவே, அவங்க ரொம்ப காசெல்லாம் செலவழிக்க மாட்டாங்க வெள்ளையர்கள். அவங்களுக்கு மூலாதாரமே எதுனா நம்மளுடைய உழைப்பு. அப்ப கொஞ்சமா இருக்கக்கூடிய தேயிலைய நம்ம மக்களுடைய உழைப்பை சுரண்டி சுரண்டி நம்ம மக்களை அடிமைப்படுத்தி அடிமைப்படுத்தி அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா அவங்களுடைய தொழில் அபிவிருத்தி, அவர்களுடைய தொழிலை பெருக வச்சிடுறாங்க. மிக சாதனமாகவே சிக்கனமாகவே வெள்ளையர் தங்களின் தேயிலை தோட்டத்தில் சேர்த்திடுவார். அவங்களுடைய சேர்த்திடுவார் என்பது வினையாளனையும் பெயர், பார்த்துக்கோங்க. அடுத்து உண்ண உணவுக்கும் உள்ள செலவுக்கும் ஒவ்வொரு நாளும் அரிதாகி சிறு மண்ணுளி பாம்பு போல் பெண்டு பிள்ளையுடன் வாழ்ந்து வருவதை காணீரோ என்று கவலையோட சொல்றாங்க. உண்ண உணவுக்கு, இப்ப ஒரு மனிதன் எதுக்கு வேலை பார்க்கறான்? அவனுடைய பசி ஆறுவதற்கு, அந்த வயிற்று பிழைப்புக்காகத்தான் வேலை பார்க்கிறோம் எல்லாருமே. ஆனா அவன் கொடுக்கக்கூடியது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய அஹ் சட்டியில கஞ்சி ஆக்குவான் அல்லது கூழ் கிண்டி ஒரு கொர, அந்த காலத்துல அதுதானே இந்த கொட்டாங்குச்சின்னு சொல்றோம்ல, கொட்டாங்குச்சி, அந்த கொட்டாங்குச்சியில தான் ஒவ்வொரு குவளை ஊத்துவான். அதை சாப்பிட்டுட்டு இவங்க அவ்வளவு வேலை பார்க்கணும், வெயில்ல, மழையில, பனியில, இப்படி எவ்வளவு கஷ்டமா இருக்கும்னு பாத்துக்கோங்க. அப்ப உண்ண உணவுக்கும் உள்ள செலவுக்கும் அவனுடைய அன்ற செலவுக்கு கூட ஒவ்வொரு நாளும் அரிதாகி கடினமாகி சிறு மண்ணுளி, ஒரு எப்படி ஒரு மண்ணுளி பாம்பு மண்ணுக்குள்ள சுருண்டு கிடக்குமோ அது போல தன்னுடைய நல்ல ரத்தம்லாம் போய் நாடி நரம்புகள்லாம் தளர்ந்து அப்படியே ஒரு இளைஞன் கூட பார்ப்பதற்கு கிழவன் மாதிரி. ஏன்னா அங்க தேயிலை தோட்டத்துல அட்டைப்பூச்சிகள் கடிக்கும், அந்த அட்டைப்பூச்சிகள் அப்படியே அவங்களுடைய ரத்தத்தெல்லாம் குடிச்சிரும். பிள்ளையுடன் வாழ்ந்து வருவதை காணீரோ, மனைவி மக்களோடு நாங்கள் வாழ்ந்து வருவதை காணீரோ என்று தன்னுடைய வேதனையை சொல்றாரு. ஆதலாலே இனி இந்த சகோதர அன்புள்ள சோதரி கால் இனிமேல் இந்த பூத தயையில்லா கங்காணிகள் செப்பும் பொய்யுரை கண்டு மயங்காதீர். ஆதலாலே இப்படியெல்லாம் கஷ்டப்படுறதுனால இனி இந்த இந்த சகோதர சகோதரிகளே, என்னுடைய உடன்பிறப்புகளே, அன்புள்ள சோதரினா சகோதரின்னு அர்த்தம், உடன்பிறப்புன்னு அர்த்தம். சோதரிகால் அப்படின்னா இத விழிக்கிறாருன்னு அர்த்தம், கூப்பிடுறாருன்னு அர்த்தம். சோதரிகால்னா சகோதரிகளே, உடன்பிறப்புகளே, பெண்களே அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி அன்புள்ள உடன்பிறப்புகளே, என்னுடைய தங்கைமார்களே, அக்காமார்களே, இனிமேல் இந்த பூத தயை இல்லாமல், இந்த எந்த விதமான கருணையும் இல்லாமல், தயைனா இரக்கம், இரக்கம் இல்லாமல் இந்த கங்காணிகள் செப்பும், செப்பும்னா கூறும், கூறக்கூடிய பொய்யான உரையை கண்டு நீங்கள் ஒருபோதும் மயங்காதீர்கள். இப்படி ஏன்னா அவங்க இன்னும் அடுத்தடுத்து போக போக ஆள் பிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க ஒவ்வொரு ஊர்லயா. இப்ப எந்த ஊர்ல எப்படி மக்களை எளிமையா பேசி அவங்களுடைய அந்த வலைக்குள்ள வர வைக்க முடியுமோ அந்த ஊருக்கெல்லாம் போயிடுவாங்க. அப்படி பொய்யுரை கண்டு மயங்காதீர் என்று முன்னிலை பன்மை வினைமுற்று விகுதி. இப்படி சென்ற அந்த தேயிலை தோட்டத்தில் இந்திய துன்பப்படுவதற்கு மனது ஒப்பிய கல்வி ஒழுக்கம் நாகரிகம் ஒன்று ஏனும் இல்லா குறையனவே இன்றேனும் கண்டு உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஏற்றமுள்ள கல்வியை புகட்டி நீங்கள் ஒன்றும் குறையில்லா ஒற்றுமையாகவே ஊரில் கட்டுப்பாடு செய்கிறீரே. அப்ப ஊர் மக்கள், இந்த கிராமத்து மக்கள்லாம் கேட்டுக்கங்க, என்ன செய்யக்கூடாது, இந்த கண்காணிகள் செய்யக்கூடிய அந்த பொய்யான உரை, அவர்கள் நம்மை மதியை மயக்கக்கூடிய அந்த உரைகளை ஒருபோதும் கண்டு மயங்காமல் அவர்களுடைய தேயிலை தோட்டத்திற்கு சென்று இந்தியர்களாகிய நாம் துன்பப்படுவதற்கு பதிலாக மனது ஒப்பிய மனது ஒப்பிய மனதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மனதை செம்மைப்படுத்தக்கூடிய கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் நாகரிகத்திலையும், இது பூரா உண்மை தொகை, இது எதுலையுமே குறைவில்லாதவர்களாக ஒன்றும் இல்லா குறையனவே, இல்லா குறை ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். இதுல ஒண்ணு கூட நம்மகிட்ட இல்லைன்னே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு எல்லாரும் எல்லாத்தையும் பெற்று உங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் இன்று ஏனும் கண்டு உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல கல்வியை புகட்டி நீங்கள் ஒன்றும் குறையில்லா ஒற்றுமையாகவே, ஒருபோதும் குறையில்லாத ஒற்றுமையாகவே ஊரில் கட்டுப்பாடு செய்ய செய்குவீர் செய்குவீர் என்பது முன்னிலை ஆஹ் பன்மை வினைமுற்று விகுதிதான். சரிங்களா? என்று நம்மை போல, அதாவது அந்த கிராமத்து மக்களிடையே அல்லது வெகுசன மக்களிடையே தன்னுடைய வேண்டுகோளை வைக்கிறார் இவர் முகமது இராவுத்தர். அப்ப இந்த பாடல்ல தேயிலை தோட்ட மக்கள் படக்கூடிய பாட்டை எவ்வளவு அழகாக சொல்லியிருக்கிறார். அழகான்னு சொல்றதை விட எவ்வளவு வருத்தத்தோட பதிவு செஞ்சிருக்கிறப்ப நாம கல்வியிலையும் ஒழுக்கத்திலையும் நாகரிகத்திலையும் எதுலையுமே குறைவுள்ளதவர்ன்றவர்கள் நல்ல பாடத்தை படித்து, ஏற்றம்னா உயர்வு, உயர்வு தரக்கூடிய கல்வியை நாமல் கற்றுக்கொண்டு எல்லோரும் ஒற்றுமையாக ஒருபோது, ஏன்னா நம்மளுடைய சண்டையை பயன்படுத்தி தான் வெண் அந்நியர் வந்து உள்ளே வந்துட்டாங்க, வெள்ளையர் உள்ளே வந்துட்டாங்க. ஒற்றுமையாக ஊரில் கட்டுப்பாடோடு இருந்தால் நம்ம யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. எனவே இந்த இவ்வளவு நாள கஷ்டப்பட்ட ஜென்மங்கள் போதும், இனிமேலும் சிரமப்படக்கூடாது என்று. அதானே இந்த வாகை சூடவா திரைப்படத்துல அப்படித்தானே அந்த செங்கலுக்கு எப்படி செங்கலை அடிமைப்படுத்தி வச்சுக்கிட்டு செங்கலை ஒண்ணுக்கு நிறைய செங்கலை ஏத்திக்கிட்டு ஆஹ் தொகை வந்து கம்மியா கொடுப்பாங்க. அப்ப அந்த அவரு அந்த ஆசிரியர் வந்து அதை சொல்லி தர்றாருல, அப்ப ஆசிரியர் வந்தா இவங்க கல்வி அறிவு பெற்றுவாங்க, கல்வி அறிவு பட்டாங்கன்னா இவங்க ஏன்னு கேள்வி கேட்பாங்க, அதனாலதான் அந்த கல்வி அறிவு கொடுக்க கூடாதுன்னு அவங்க சொல்றாங்க. சரிங்களா? அப்ப இது எல்லாமே பாருங்களேன் அன்றாட மக்களுடைய வாழ்க்கை நிலை, நாம அடிமை பிழைப்பு நடத்திருக்கக்கூடிய அந்த வாழ்க்கை நிலை. அப்ப கஞ்சி குடிப்பதற்கு இல்லாமலும் காரணங்கள் இவை என்ற அறிவும் இல்லாமலும் இருக்கக்கூடிய அந்த தேயிலை தோட்ட மக்களுடைய பரிதாப நிலையை இந்த பாடல் நமக்கு அழகாக ஆஹ் வருத்தத்தோடு படம் பிடித்து காட்டுகிறது. சரிதானாப்பா? பாருங்க, அதே மாதிரி உங்கள் பகுதியில் உள்ள வாய்மொழி இலக்கியங்களை தொகுத்து சிறப்பு மலர் உருவாக்குக. உங்கள் பகுதியில் உள்ள வாய்மொழி இலக்கியங்களை தொகுத்து சிறப்பு மலர் உருவாக்குக அப்படின்னு ஒரு இது கொடுத்திருக்கிறாங்க, அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ஆஹ் இதுல நெடுவினால எளிய மக்களின் வழிகளை நாட்டுப்புற இலக்கிய வடிவங்களே முழுமையாக பிரதிபலிக்கின்றன ஆஹ் நிறுவுக. இந்த கேள்வி ரொம்ப முக்கியமான கேள்வி. எளிய மக்களின் வழிகளை நாட்டுப்புற இலக்கிய வடிவங்கள், இதுதான் தேயிலை தோட்ட பாடல். சரிங்களா? அத என்ன செய்யணும், நிரு பிரதிபலிக்கின்றன என்பதை இந்த பாடல் மூலமாக நாம நிரூபிக்கணும். சரிங்களா? ரொம்ப அருமையான பாடல்பா, இது ஒரு கண்ணீர் வடிக்கக்கூடிய பாடல். சரிங்களா? நம்ம பாடலை வந்து வெறுமனையே ஒரு கவிதையை ஒரு இலக்கியமாகவோ ஒரு இது இல்லாம பார்க்காம ஒரு ஒரு புத்தகம் ஒரு எழுத்து என்று நம்மளுடைய வாழ்க்கையில பிரதிபலிக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் இலக்கியங்கள் பதிவு செய்யணும். அப்பதான் அது நம்மளுடைய நாம ப படிக்கக்கூடிய நாம விரும்பக்கூடிய இலக்கியமாக இருக்கும். இப்ப திரைப்படங்கள்லயே பாத்தீங்கன்னா கிராமத்து திரைப்படங்கள் மக்களுடைய மண் உணர்வுகள், மக்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய திரைப்படங்கள் மிக அளவுல வெற்றி பெறுது. வெறுமனமே வெறும் பொழுதுபோக்காக இருக்கக்கூடிய திரைப்படங்கள் வெற்றி பெறுவதில்லை. ஏன் காரணம் என்னன்னா நம்மளுடைய சோகத்தை, நம்மளுடைய உணர்வை, நம்மளுடைய ஆஹ் அடித்தளத்துல அடி மனதுல இருக்கக்கூடிய உணர்வுகளை அந்த இலக்கியங்கள் வெளிப்படுத்துறதா. சரிதானாப்பா? அப்ப தேயிலை தோட்டப்பாட்டு முகமது ராவுத்தர் அவருடைய இந்த பாடல் ரொம்ப அருமையான பாடல். நீங்க இதை நல்லா ஆஹ் அந்த அர்த்தம் புரிகிறது மாதிரி வாசிச்சு பாருங்க. இதுல நிறைய ஆஹ் பகுபதொரு இலக்கணம் பார்க்கலாம், ஆஹ் இலக்கண குறிப்புகள் இருக்கு. அதனால இதெல்லாம் பாருங்க. இந்த பாடல் ரொம்ப முக்கியமான பாடல், இதை நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? இதை இந்த பாடலை பற்றிய ஏதேனும் ஐயம் இருந்தால் எப்ப வேணாலும் என்னுடைய தொடர்பு கொண்டு கேட்கலாம். இது ஒரு கும்மி பாடல் வடிவுல கொடுத்துக்கிறாங்க. இசையோட கூட நீங்க பாடுவதற்கு முயற்சி செய்யுங்க. எனவே இன்றைய வகுப்புல இணைந்த அனைத்து மாணவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் பா.